vanithavijayakumar என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவையில்லாத அவதூறுகளை பரப்பாண்டா, கார்த்திக் ராஜாவும் நானும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அவருடைய மனைவியும் நாங்க நல்ல ஃப்ரெண்டு, ஸோ தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இனி இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு யுவன் சங்கர் ராஜா தான் இருக்காங்க. ஒருவேளை யுவன் சங்கர் ராஜாவா இருப்பாரோ? உங்களுக்கு என்ன கருத்து, என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு சொல்ற திரைப்படம் வந்து ஜூலை 11 ரிலீஸ் ஆச்சு. இதுல வனிதா விஜயகுமார், மாஸ்டர் ராபர்ட் வந்து இதுல நடிச்சிருக்காங்க. ஜோவிகா விஜயகுமாரோட டைரக்ஷன்ல இந்த படம் வந்து உருவாயிருக்கு. இதுல மைக்கேல் மதன காமராஜன்ங்கிற படத்துல இளையராஜாவோட பாடல் சிவராத்திரி பாட்டு வந்து ஒண்ணு இதுல இடம்பெற்றிருக்கு. அதை வந்து கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இத இளையராஜா என்ன சொல்லிருக்காருன்னா, கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காரு. என்னுடைய உரிமை இல்லாமல் என்னுடைய பாட்டை பயன்படுத்திருக்காங்க, இதுக்கு அவங்க இழப்பீடு தரணும், பாட்டை வந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வாரம் அவகாசம் வந்து வனிதா விஜயகுமார் கொடுத்திருக்கு, சென்னை உயர்நீதிமன்றம். ஆனா வனிதா விஜயகுமார்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்க எடுத்திருக்கோம், லாஸ பத்தி நினைக்கல, பட் நீங்க நிறைய பேர் வந்து படத்துக்கு வந்து வரவேற்பு எப்படி கிடைக்குதுன்னா அந்த ஹீரோவை பொறுத்த கிடைக்குது. இது வந்து ஹீரோ படம் கிடையாது, கண்டிப்பா நீங்க போய் தியேட்டர்ல போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்கி இமோஷனலா வந்து கை கூப்பி வந்து மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. வனிதா விஜயகுமார்ங்கிற யூடியூப் சேனல்ல வந்து இவங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறதுக்காக நிறைய ஆஃபர்ஸ் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு டிக்கெட் வின் பண்ற சான்ஸ் இருக்கு, ஃப்ரீயா டிக்கெட் வின் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறதுக்காக அப்படிங்கலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. இது வந்து நார்மலான ஒரு ஃப்ரெஷ்ஷா புதுசா வந்து ஒருத்தங்க வராங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அவங்க ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கான முயற்சி தான் வந்து வனிதா விஜயகுமார் எடுத்திருக்காங்க. இந்த டைம்ல இவங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி வந்து இவ்வளவு பண்ணிக்கிற டைம்ல இளையராஜா வந்து என்னுடைய பாடல் வந்து இதுல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வனிதா விஜயகுமார் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சோனி மியூசிக், அதாவது பாடலை உரிமம் பெற்ற சோனி மியூசிக் கிட்ட நாங்க வந்து ரைட்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இனி அவர் கேஸ் போட்டா சோனி மியூசிக் தான் கேஸ் போடணும், நான் வந்து ரைட்ஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வனிதா விஜயகுமார் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து மியூசிக், அவர் ஒரு லெஜெண்டு, மியூசிக் வந்து அவர் கடவுள் மாதிரி, அந்த கடவுளே வந்து கோச்சுக்கிட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிற மாதிரிலாம் ஒரு வேர்டு வந்து இடையில வந்து யூஸ் பண்ணாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டுக்கு நான் வந்து அவ்வளோ உழைச்சிருக்கேன், உங்க லாக்கர் கீ வரைக்கும் என் கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமா மேபி அவர் என் மேல வந்து எப்படி கேஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா என்னன்னு புரியல எனக்கு. சொல்லிட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் வந்து அந்த வீட்டுக்கு மருமகளா போக வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லை, சில விஷயங்களை பேச முடியாது, தப்பாயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. சொல்லிட்டு போயிட்டாங்க.
இந்த விஷயம் மருமலா போயிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து சோசியல் மீடியாக்கள பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. இவங்க எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் நிறைய பேர் என்ன சொல்லி மீம்ஸ் போட்டு வராங்கன்னு சொன்னா, ஒருவேளை இளையராஜாவுடைய மகன் கார்த்திக் ராஜாவா இவங்கள லவ் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய போட்டிருக்காங்க. இதுக்கு பதிலளிக்கிற மாதிரி vanithavijayakumar என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவையில்லாத அவதூறுகளை பரப்பாண்டா, கார்த்திக் ராஜாவும் நானும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அவருடைய மனைவியும் நாங்க நல்ல ஃப்ரெண்டு, ஸோ தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இனி இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு யுவன் சங்கர் ராஜா தான் இருக்காங்க. ஒருவேளை யுவன் சங்கர் ராஜாவா இருப்பாரோ? உங்களுக்கு என்ன கருத்து, என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.